இன்னும் சிறிது நேரத்தில் நம்மிடத்தில் வாக்குகள் சேகரிப்பதற்காக நம்முடைய இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர் அன்பிற்கினிய சகோதரர் திரு கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் உங்களிடத்தில் வாக்குகளை சேகரிப்பதற்காக இன்னும் சில மணித்துளிகளில் வர இருக்கிறார்கள். அதற்கு முன்னதாக நாம் ஏன் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும், எதற்காக நாம் இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணியில் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பதை உங்களிடத்தில் ஒரு சிறிது நேரம் உரையாடுவதற்காக நீங்கள் அனைவரும் என்னுடைய இந்த உரையாடலை செவிமடுத்து கேட்க வேண்டும் என்று அன்பு தாய்மார்களையும் வர்த்தக பெருமக்களையும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இந்த தேர்தல் நமக்கு கடைசி தேர்தலாக இருந்துவிடக் கூடாது என்பதற்காக நாம் வாக்களிக்க வேண்டும். இன்னும் பல நாசகர திட்டங்களை நம்மிடத்தில் புகுத்தக்கூடாது. இந்த மோடி அரசாங்கத்தை நாம் வீழ்த்த வேண்டிய காலம் இது என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு என் அன்பு உறவுகள் நீங்கள் வாக்குச்சாவடிக்கு செல்ல வேண்டும். எதற்காக நாம் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கூறுகிறோம் என்றால், இந்த பத்தாண்டு காலத்தில் மோடியினுடைய அரசாங்கத்தில் நம்முடைய மக்களாக இருந்தாலும் சரி, சிறு குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத நிலைமையாக இருந்தாலும் சரி, இன்னும் பல நாசகர திட்டங்களை புகுத்துக் கொண்டிருந்தவர் தான் ஐயா மோடி அவர்கள். இவரை மறுபடியும் நம்ம ஆட்சி கட்டிலில் அமர வைத்தோமேயானால் நம்முடைய நாட்டை இன்னும் மிக சீரழிவிற்கு கொண்டு போய் விடுவார் என்பதை அன்பு உறவுகள் நீங்கள் உணர்ந்து கொண்டு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாம் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். நீட் தேர்வை கொண்டு வந்தார். இருபதற்கும் மேற்பட்ட பிள்ளைகளை நாம் இழந்திருக்கிறோம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மருத்துவம் என்ற படிப்பை தொடர முடியாத அளவிற்கு, தொட முடியாத அளவிற்கு நம் பிள்ளைகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதை கொண்டு வந்தவர் தான் இந்த மோடி என்பதை நீங்கள் யோசிக்க வேண்டிய நேரம் இது. இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் என்பதை கொண்டு வந்தாங்க. அதில் எல்லாருக்கும் உரிமை உண்டு இங்கு வந்து வாழ்வதற்கு என்று சொல்லிவிட்டு இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், நம்முடைய இலங்கை தமிழர்கள் என்று இவர்களுக்கெல்லாம் கிடையாது என்று கூறி நம்மை பிளவுபடுத்தி பார்த்து நினைத்தவர் தான் இந்த மோடி என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொண்டு நாம் வாக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்பு உறவுகள் உங்களிடத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். எதற்காக மோடி திரும்பவும் வரக்கூடாது என்பது நாம் முக்கியமாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது. நம்முடைய சிலிண்டரினுடைய விலை ஆயிரத்தி இருநூறு, நானூறு ரூபாய்க்கு நம்ம சிலிண்டர் வாங்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு அதனுடைய விலை எவ்வளவுமா ஆயிரத்தி இருநூறு ரூபாய் கொண்டு போயிட்டாங்க.
நானூறு ரூபாய்க்கு வாங்கினது நம்ம தான். இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் வாங்குறது நம்ம தான். அப்ப இதுக்கெல்லாம் காரணம் யாரு? ஐயா மோடி தான். இப்ப தேர்தல் நேரங்கிறனால ஒரு நூறு ரூபாய் இருநூறு ரூபாயை குறைச்சு ஆடி தள்ளுபடி மாதிரி இப்ப மோடி தள்ளுபடியை கொண்டு வந்து சிலிண்டருக்கு நூறு ரூபாய் இருநூறு ரூபாயை குறைச்சிருக்காரு. அதனால என் அன்பு உறவுகள் தாய்மார்கள்லாம் இங்க இருக்கீங்க, மறுபடியும் நம்ம சிலிண்டருடைய விலை நானூறு ரூபாய்க்கு நம்ம வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மோடியை வீழ்த்தணும்னு நினைச்சிட்டு கை சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. இது போன்ற பிள்ளைகள்லாம் நாளைக்கு மருத்துவம் படிக்கணும், இந்த நீட் தேர்வு இல்லாம இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா, அது நாடு முழுவதும் தொடரணும்னு நினைச்சீங்கன்னா கை சின்னத்துல நம்ம வாக்களித்து தான் தீர வேண்டும். இல்லைன்னா நம்மளை பிளவுபடுத்தி பார்த்து எப்படி பல மாநிலங்கள்ல பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாம மணிப்பூர் சம்பவம் நடந்துச்சு, நடு தெருவுல நடத்தி ரெண்டு பெண் பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து கற்பழிப்பு செய்தார்கள். இன்னும் பல மாநிலங்கள்ல இந்த மோடி அரசாங்கம் ஆட்சியில இருக்கிற இடத்திலேயே பல நிகழ்வுகள் நடந்துச்சு. அது நம்மளுடைய இதுலயும் தொடரக்கூடாது என்பதை நீங்க நினைத்தீர்கள் என்றால் நாம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கோம். அதே மாதிரிதான் அடிமை எடப்பாடி பழனிசாமியும் அவர் எப்படி தவழ்ந்து சென்று போய் துரோகத்தை செஞ்சாரோ அதே போலதான் இப்ப பிஜேபியோட பாதத்தை தாங்கி கொண்டு நிற்கிறார். தேர்தல் பரப்புரையில போய் மோடியை பத்தியோ பிஜேபியை பத்தியோ விமர்சனம் பண்றது இல்ல. ஏன்னா அவங்களோட இருக்கும் போதே நிறைய கையெழுத்து போட்டது, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல பதிமூணு பேரை சுட்டு கொண்டது, இன்னும் நிறைய ஐயா எடப்பாடி அவர்களுக்கெல்லாம் பட்டியல் போட்டோம்னா நிறைய பேசலாம். ஆனால் இன்னைக்கு புனிதர் மாதிரி வந்து நின்றுகிட்டு நாங்க நம்மளுடைய வாக்குகளை இஸ்லாமியர் சகோதரர்கள் கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக ஐயா எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு என்னமோ பிஜேபியில இருந்து விலகி நிக்கிற மாதிரி புனிதர் மாதிரி இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்காரு. அன்பு உறவுகள், உங்களிடத்தில் சொல்கிறேன், அவர் எப்படி அங்க தவழ்ந்து போனாரோ அதே போல இப்பயும் பிஜேபிக்கு அவங்களுடைய பாதத்தை தாங்கி கொண்டுதான் இருக்கிறார். இவங்க ரெண்டு பேருக்கு நம்ம போடுற ஓட்டு இருக்கு பாருங்க, நம்ம நோட்டாவுக்கு போடுற மாதிரி பயனில்லாத ஓட்டு தான் ஐயா எடப்பாடிக்கும் இந்த மோடிக்கும். இவங்க ரெண்டு பேரையும் வீழ்த்தி விட்டு இந்தியா கூட்டணி என்ற ஒப்பற்ற கூட்டணியை நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.